எனக்கு keratoconus டிசீஸ் இருக்குன்னு சொல்லி எனக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு சர்ஜரி ஒன்று C3R surgery பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ சர்ஜரியும் நான் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறமும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியல, கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருந்தது. டிலே ஒரு 3 மாதம் 4 மாதம் வெயிட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தது, பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்தேன், மெடிசன்ஸ்லாம் எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறமேட்டு இமீடியட்டாக கூட எனக்கு எதுவும் தெரியல. ஆனால் ஒரு திருப்பி ஒரு 2-3 மந்த்ஸ் போக போக எனக்கு வந்து கொஞ்சம் கிளியர் ஆகி இப்போ கண்ணு கொஞ்சம் நல்லாவே தெரியுது. கண்ணெல்லாம் நல்லா பார்க்க முடியுது, எந்த ப்ராப்ளம் இல்லை, கரெக்டாக இருக்குது.
என்னென்ன கம்ப்ளைண்ட் இருந்தது முன்னாடி?
முன்னாடி எப்படின்னா எனக்கு தூரத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டாக தெரியும். இப்போ டபுள் விஷன் மாதிரி ஒரு எழுத்து இருந்தால் ஒரு எழுத்து, அதுக்கு மேலே ஒரு ஷேடோ, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு லைனாக தெரிஞ்சிட்டு இருந்தது. இப்போ போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அது இதுவாகி இப்போ ரெண்டும் ஒன்றாகி இப்போ ஒரு சிங்கிள் லைன் மாதிரி கரெக்டாக தெரிஞ்சிச்சு.
பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல, ரொம்ப பரவாயில்ல.
உங்கள் பேர்?
பேர் ராஜேஷ்.
எங்கேருந்து வரீங்க?
முகப்பேர்ல.
ஓகே. என்ன வயசு ஆகுது இப்போ உங்களுக்கு?
35.
35. அங்கே என்ன சொன்னாங்க டாக்டர்? என்ன சொன்னாங்க?
டாக்டர் பார்த்துட்டு சரி ஓகே கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது, நல்லா இருக்கு, அப்படியே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு மாதம் மட்டும் ட்ராப்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ட்ராப்ஸ் கொடுத்தாங்க. அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு.
ம்.
ஸோ எல்லாமே கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும்.